இந்த காலவேளையிலும் தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை கலாத்தியர்கள் நிருபம் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். Galatians 3rd chapter 11th verse. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. நீதிமான் என்பவனுடைய வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவுக்குள்ளான ஒன்றாகும். அவன் தேவனுடைய பார்வையில் பிரியமும் நலமுமானதை செய்கிறான். இவ்வுலகத்தின் காரியங்களோடு அவன் ஒருபோதும் ஒத்து போவதில்லை. அவனுடைய பாதையே தனித்தன்மை வாய்ந்ததாயிருக்கும். அதில் அவனும் கிறிஸ்துவும் ஒன்றிணைந்து நடக்குகின்றனர். வாழ்க்கையில் என்ன வந்தாலும் கிறிஸ்துவின் மேல் மாத்திரமே நோக்கமா இருக்கிறான். அவன்தான் நீதிமான். அவன் இந்த பக்கம் அந்த பக்கம் அசைய மாட்டான். மனுஷன் கொடுக்கிற ஆலோசனைகளுக்கு அவன் ஒப்பு கொடுக்க மாட்டான். தேவ குமாரனை பற்றும் விசுவாசத்தினால் வாழ்வதால் அவருடைய வாழ்க்கை பயங்களும் தோல்விகளும் இல்லாததாயிருக்கும். நீதிமானின் ஆத்மா தாழ்மையானது, அகங்காரியின் ஆத்மாவோ அப்படிப்பட்டதல்ல. அபுக்குக் தீர்க்கதரிசி அபுக்குக் 2:4 அவர் சொல்லுகிறார், அகங்காரியின் ஆத்துமா பெருமையுள்ளது, கேடுபாடுகள் நிறைந்தது. நீதிமான் என்பவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினால் சுதிகரிக்கப்பட்டவன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அவன் விசுவாசிக்கிறான். அவரே அவனுக்கு நித்திய ஜீவனும் அருளும் ஊற்று கண்ணாயிருக்கிறார். அவருடைய வார்த்தை அவனுக்குள் நிலைத்திருக்கிறது. அவனும் தேவனுக்குள் நிலைத்திருக்கிறான். அதனால் அவனுடைய நோக்கம் கர்த்தர் மேல் மாத்திரம் பதிந்திருக்கிறது. அவன் எதையும் எவரையும் எதற்காகவும் சார்ந்து கொள்வதில்லை. இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே கூட நீ ஒரு நீதிமான் என்று கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார். அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தை சிந்தி உன்னை நீதிமானாக்கி இருக்கிறார். ஆனால் ஏன் உன் வாழ்க்கையிலே இன்னும் காரியங்கள் கைகூடாமல் இருக்கிறது? நீ விசுவாசிக்கிறாய், ஆனால் உனக்குள்ளே ஒரு நிம்மதி இல்லை. ஏன்? நீ கர்த்தரை முற்றிலும் சார்ந்து கொள்ளாமல் இருக்கிறாய். ஆபிரகாம் நீதிமானாய் இருந்தான். அவன் தேவனுடைய சிநேகிதன் என்று அழைக்கப்பட்டான். அவன் மிகவும் பாராட்டத்தக்க விதத்திலே வாழ்ந்தான். அவன் வாழ்க்கை தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதாயே இருந்தது.
அவன் தேவனை பற்றும் விசுவாசத்தோடு வாழ்ந்தான். அனுதினமும் அவரோடு நடந்து நீதியின் கனிகளை வெளிப்படுத்துகிறவனாயிருந்தான். தனக்கு ஒரு பிள்ளையை தந்து தேவன் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார் என்பதை உறுதியாக விசுவாசித்தான். அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று ரோமர் 4ஆம் அதிகாரத்திலே நாம் 10-லிருந்து கடைசி வசனம் வரை வாசித்து பார்த்தால் அறியலாம். நீங்களும் கூட விசுவாசம் உள்ளவர்களாய் வாழ்ந்து கிறிஸ்துவுக்குள் நீதியுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். உங்களுடைய தேவைகள் சிறியதோ அல்லது பெரியதோ எப்படிப்பட்டதாய் இருந்தாலும், சூழ்நிலைகள் சூறாவளி போல் காணப்பட்டாலும், எதிர்காற்று வீசினாலும், கடல் கொந்தளித்தாலும், கப்பல் மூழ்கிற நிலைமையிலே காணப்பட்டாலும், எதிர்பார்க்கிற காரியங்கள் கைகூட வராமல் தடைகள் மேல் தடைகளை சந்தித்து கொண்டிருந்தாலும், நீங்கள் அவரை நம்ப வேண்டும், அவரை விசுவாசிக்க வேண்டும். இப்பொழுதே அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, கர்த்தாவே, தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை கைப்பற்றும் விசுவாசத்தினால் என்னை நீதிமானாக்கும். அனுதினமும் உம்மில் நிலைத்திருந்து மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் வாழ்க்கையில் நீர் மகிமைப்படும் என்று ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டருளி தமக்கு சாட்சியாக உங்களை நிலைநிறுத்துவார். விசுவாசத்திலே எந்த விதத்திலும் சோர்ந்து போய்விடாதீர்கள். அது உங்கள் வாழ்க்கையிலே கனியாகவும் வரமாகவும் கிரியை செய்யும். விசுவாசிக்கிறவனுக்கு தான் எல்லாம் கூடும். தேவனிடத்திலே பிரியமாய் இருக்கிறேன் என்று சொல்பவன் தேவனிடத்திலே முழு இருதயத்தோடு விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். எப்படி விசுவாசிக்க வேண்டும்? அவர் உண்டென்றும் அவரே உனக்கு பலனளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாத கிரியை செத்ததாயிருக்கும். கண்டு விசுவாசிப்பவனை காட்டிலும் காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையிலே விசுவாசத்திலே உறுதியாயிரு, விசுவாசத்திலே தரித்து நில். கர்த்தர் உன் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். உன்னுடைய சரீர பலவீனத்திலே கூட ஆண்டவர் சொல்லுகிறார், விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்று சொல்லி. ஹல்லேலூயா. நீ ஆபிரகாம் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. கர்த்தர் 75 வயதிலே வாக்களித்தார், 100 வயதிலே பிள்ளை பெறும்படி செய்தார். 25 வருடங்கள் விசுவாசத்திலே காத்திருந்தான். ஆனால் நம்மால் 25 நாட்கள் கூட காத்திருக்க முடியல, 25 மாதங்கள் காத்திருக்க முடியல. ஆனால் கர்த்தர் அவனை 25 வருடங்கள் காத்திருக்க செய்தார். 25 வருடங்கள் விசுவாசத்திலே அவன் காத்திருந்தான். கர்த்தர் அவனுக்கு எல்லாவற்றையும் நீதியாக மாற்றினார். இன்றைக்கு உன் விசுவாசத்தை சோதிக்க அந்த பரீட்சையிலே நீ நிற்கிறாயா என்று உன்னை சோதிக்கிறதற்காக கர்த்தர் சில காரியங்களை தடை செய்யலாம், தாமதிக்கலாம். ஆனாலும் சோர்ந்து போகாதே. விசுவாசம் உள்ள ஜெபம் நிச்சயமாய் கேட்கப்படும். ஹல்லேலூயா. நீ விசுவாசிக்கிற காரியத்தை கர்த்தர் உனக்கு நீதியாக முடித்து தருவார். அவர் மேல் நம்பிக்கை வை. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, ஆண்டவரே, விசுவாசித்தால் அது நீதியாக எண்ணப்படும் என்று வாசிக்கிறோமே. கர்த்தாவே, இந்த காலை வேளையிலும் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று சொன்னீராப்பா. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலுடைய காரியங்களிலே நாங்கள் பிழைத்திருக்க வேண்டுமானால் உம்மை மாத்திரம் சார்ந்து நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஆபிரகாம் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது அப்பா. ஆண்டவரே, கர்த்தாவே, ஏசப்பா, அந்த முழு இருதயத்தோடு உம்மை விசுவாசிக்கக்கூடிய இருதயத்தை எங்களுக்கு தாரும். நாங்கள் நம்புகிறது கர்த்தரால் மட்டும்தான் வரும். அவர் ஒருத்தர் தான் இதை செய்து முடிக்க முடியும். அவராலே இன்றி ஒரு அணுவும் அசையாது என்று சொல்லி அந்த விசுவாசத்திலே நாங்கள் நிலைத்திருக்க, எங்கள் பிள்ளைகளை அர்ப்பணிக்க, விசுவாசத்திலே எங்கள் பிள்ளைகளை ஊட்டி வளர்க்க எங்களுக்கு உதவி செய்யும். தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். தேவ கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான்.